இவ்வளவுதானா கைதட்டலு?
கைதட்டின அந்த நாற்பது பேருக்கு நன்றி. கையை அப்படியே பத்திரமா வச்சிருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அதுக்குள்ளே நாற்பது பேர் எண்ணிட்டீங்களே.
இல்ல குறைப்பா இல்ல, இப்படி தானே பொழப்பு ஓடுது. ஆனா உண்மையாவே அற்புதமான ஒரு நடுவர். நல்லா நல்லா நீங்க ரசிக்கலாம். இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நாடு நாசமா போச்சுங்கெல்லாம் கை தட்டுங்க பாப்போம். இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நல்லா கை தட்டலாமே. உண்மையாவே சொல்றேங்க, இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நாடு நாசமா போச்சுன்னு சொன்னோன்னா கை தட்டுனீங்களே, ஒரு உண்மையை சொல்லவா? தட்டினா அத்தனை பேருக்கு இந்த செல்போன் இருக்கு, இருக்கா இல்லையா? இது இல்லாம வெளியவும் போறதில்ல, வெளியவும் போறதில்ல. அன்னைக்கெல்லாம் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறேன், ஒருத்தன் பாத்ரூம்ல உள்ள உட்காந்து வர ஒரு வாரம் அங்க மாப்பிள்ளைன்னு இருக்கான். வெளியில இருக்கும் கதவை உடைச்சிட்டான். உள்ள என்ன பண்ற, அது என்ன சுற்றுலா தலமான்னு. சில பல பேர் சார், பல பேர் இந்த போனை வச்சுக்கிட்டு தான் சார் பெரிய ப்ராடக்ட் தரம்லாம் பண்றாங்க. அன்னைக்கெல்லாம் பாக்குறேன் சார், மதுரையில ஒருத்தன் போ பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு சொல்றான், நான் சேலத்துல இருக்கேன் மாப்பிள்ளைன்னா. நான் பக்கத்துல போய் இது சேலம் இல்லைன்னு மதுரைன்னு. அதுக்கு அவன் அதுக்கு மேல இருந்தா வேற மாதிரி சொல்லியிருப்பான். உண்மையாவே சொல்றேங்க, ஒரு ஒரே ஒரு விஷயம் நான் பெருமையா சொல்றேன். நிஷாவை பத்தி நான் எல்லா மேடைகளையும் நான் பெருமையா பேசுவேன். ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கை தட்டுவீங்களா எல்லாரும்? நிஷா வந்து கிட்டத்தட்ட என் கூட ஒரு ஐயாயிரம் நிகழ்ச்சி பண்ணியிருக்காப்புல. எந்த ஆடியன்ஸும் பார்த்து பயந்ததா வரலாறே கிடையாது. நல்லா கை தட்டலாம். ஒரே ஒரு விஷயத்துக்கு நிஷா பயப்படுவா, போட்ட மேக்கப் கொஞ்சம் கொஞ்சமா கரையும். சூப்பர் பிகர் எல்லாம் சும்மா தான் சார் சுத்துது. அட்டு பிகர் தான் அறந்தாங்கி நிஷா மாதிரி அல்டாப்பா சுத்துது. எங்க ஆண்கள் கூட்டம்லாம் எங்களுக்காக ஜோரா கை தட்டுங்க பாப்பா. வாழ்க்கையில எங்க சார் இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் பல பேர் பல விதமா இருக்காங்க. உண்மைதானே சார்? பாட்டு ஒரு காலத்துல இருந்தது, இன்னைக்கு செல்போன். உண்மையா சொல்றேன் சார், இவ்வளவு பெண்கள்லாம் இருக்கீங்களே, நல்லா நல்லா ரசிக்கலாம், சிரிக்கலாம். சில பேர் அப்படியே பார்ப்பான், பேசு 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 பேசு. அன்னைக்கெல்லாம் விழுப்புரம் பக்கத்துல ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுனா ஒருத்தர் அப்படின்னாரு. ஒற்றுமை நீங்களா அனைவருக்கும் தாழ்வுனே அப்போ வந்தாரு அப்படின்னாரு. உங்களை போல் ரசிகர் உண்டானே அப்போ அப்படின்னாரு. அப்பதான் விசாரிச்சு பார்த்தேன், அவருக்கு நரம்பு தளர்ச்சியாம். அவரை போய் ரசிகர் நினைச்சு முக்கால் மணி நேரம் பேசிருக்கேன் நான். உண்மையா சொல்றேங்க, ஒரு மூணு இடத்துல நம்ம உஷாரா இருக்கணும். ஒரு தேட்டருக்கு போனா ஏற்கனவே படம் பார்த்தோம் பக்கத்துல உட்காரப்படாது. உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணுவான். இப்போ ஒரு படம் வந்துங்க, மாவீரன் ஒரு படம். அந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன். சிவகார்த்திகேயனுக்கு காதுல விபூதி அடிப்பார்ல ஒரு பூசாரி, அவர் சாட்சாத் நான் தான். காதுல அவருக்கு விபூதி அடிச்ச அடிச்ச பூசாரி நான் தான். அந்த படத்தை என் பொண்டாட்டியை கூட்டு போய் காமிச்சேன். பாரு சிவகார்த்திகேயன் நான் நடிச்சிருக்கேன்னு. பார்த்துட்டு அவ சொல்றா, ரெண்டு முனியப்ப சாமியில எது முனியப்ப சாமின்னே தெரியல, என்னைய முனிசாமின்றாங்க. அது கூட பரவாயில்லைங்க. மூணாவது இடத்துல எங்க தெரியுமா, இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்துல உட்காரப்படாது. நான் ஏதாவது சொல்லி நீங்க சிரிச்சிட்டீங்கன்னா என்ன சொல்றேன் அந்த கருப்பண்ண சிரிக்கிற நீ பாத்தீங்களா? வர்றாரு ராமர் அண்ணன் வர்றாரு, அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்க.
இப்பதான் புரியுது நாங்க வரும்போது நீங்க எவ்வளவு கஷ்டறீங்க.
ஆ.
அது ரொம்ப மிக முக்கியம். ஒரு நான் மூணாவது ஜோக்கு சொல்றதுக்குள்ள விடிஞ்சு போச்சு. அதனால அதனால சிரிக்கணும், அது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில வந்து எது ரொம்ப கஷ்டம்னா எப்பவுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற விஷயத்துல வந்து இந்த செல்போன் படாத பாடு படுத்துங்க. அதுவும் டிவி. இன்னைக்கெல்லாம் பொம்பளைங்க டிவி பாக்குது அப்படி. அது ஏன் பொட்டாட்டி எல்லாம் இப்படி மாத்துறாங்க சேனலை, ஏன் மாற மாட்டேது? உண்மையா சொல்றேன் சார், இந்த தமிழ்நாட்டை மாத்துறேன், இந்தியாவை மாத்துறேன், அமெரிக்காவை மாத்துறேன்னு சொல்ற ஆம்பளை எல்லாம் சத்தியமா இப்பவே மாத்திரு. என்ன கல்யாணம் ஆனா மாத்த முடியாது. ஏன் தெரியுமா? ஒரு டிவி ரிமோட்டை கூட பொம்பளையால் கொடுக்காது. என் ஒய்ஃபெல்லாம் கொல்ல பக்கம் போனா கூட கூந்தல்ல சொருவிட்டே போறான் டிவி ரிமோட்டை. என்ன பண்ண முடியும்? ஆனா உண்மையை சொல்றேன் சார், இவ்வளவு பெண்கள் இருக்கீங்களே, நான் சொல்றது வாழ்க்கையில் ரொம்ப கரெக்டா இருந்தா கைத்துட்டுங்க. உங்க வீட்டுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே வீட்டுக்காரர் தான் வேணுங்கிற ஆண்கள் கைத்துக்குங்க பார்ப்போம். அந்த அண்ணா ஐயோ பதறாப்ல. இப்ப எங்க அக்காட்ட கேக்குறேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே கணவர் தான் வேணுங்கிற அக்காலாம் கை தூக்குங்க.
என்னய்யா அக்கா என்ன என்ன ஒரு ஆம்பளை தூக்குனாங்களா?
பாருங்கண்ணே,
உண்மையிலேயே தாய்க்குள்ள எல்லாம் சிரிச்சுக்கிட்டே தூக்கிருக்கான். என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அவனை மாதிரி தேங்காய் சட்னி எவனும் அரைக்க முடியாது சார். நைஸ நெய் மாதிரி அரைப்பான்.
அதை விட இழுத்த வாய பையன் எந்த ஜென்மத்துல கிடைப்பான்னு அர்த்தம்.
அதுக்காக அவன் தேங்காய் தூக்கிட்டே வர முடியுமா உங்களுக்கு?
ஏதோ ஒண்ணுக்கு பண்ணிருக்கான். வாழ்க்கையில எவ்வளவு சிரமப்பட வேண்டியதா இருக்கு. ஆனா ஒரு காலத்துலலாம் வாழ்க்கை முறைங்கிறது மாறிடுது சார். உண்மையா சொல்றேன், இந்த ஊர்லாம் அருமையான ஊருங்க, அற்புதமான ஊர். வந்த உடனே வரவேற்றாங்க, வாங்க வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு மரியாதையோடும் பண்பாடோடும் வரவேற்ற ஊர் நம்ம ஊர் சார். அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். அந்த பண்பாடு ரொம்ப முக்கியம். சில ஊர்லாம் கூப்பிடுவாங்க, வாங்க உட்காருங்க உட்காருங்க சாப்பிடுங்க. நல்ல மனுஷன் சாப்பிடுவானா சார்? அறந்தாங்கி சார் சாப்பிடுவான், அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்றேன் நான், இல்ல உன்னுடைய திறமையை பத்தி சொல்றேம்மா. ஆனா உண்மையாவே சொல்றேன், இவ்வளவு பேர் இருக்கீங்க, வாழ்க்கையில வந்து இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு முக்கிய முக்கியமான மோசமான விஷயங்கள் நடக்கு தெரியுமா? பல பேர் போனை பத்தி கவலையப்பட மாட்டேன் சார். அதான் அன்னைக்கு ஒருத்தன் எனக்கு போன் பண்ணி, ஹலோ பழனி சார் தானே? ஆமா. விஜய் டிவியில் வருவீங்களா? ஆமா. பேராசிரியர் தானே? இவ்வளவு கேட்டுட்டு ராங் நம்பர்னு வைக்கிறான் சார். எங்க வாழ்க்கையில எவ்வளவு அவமானப்பட வேண்டியது இருக்குங்க. கொஞ்சமாவது ஒருத்தன் மதிக்கிறானா சார்?
உங்களுக்கு அது பரவாயில்லண்ணே, ராங் நம்பர் தான் வச்சான். எனக்கெல்லாம் ஒருத்தன் போன் பண்ணான், சார் ஆகஸ்ட் ஆறாம் தேதி. ஓகே சார், ஓகே சார், நிகழ்ச்சி பிரமாதமா இருக்குன்னு சார். சரிங்க சார், சரிங்க சார். சார் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல சார், சந்தோஷம். அப்பா செம்மையா அமைஞ்சிருக்கு, ஒரு நல்ல பேச்சாளர் இருந்தா சொல்லுங்க சார் அப்படின்னா. அப்ப நானா செம்மையாடா மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அவன் தான் நல்ல பேச்சாளர்,
நல்ல பேச்சாளர் கேட்டதுக்கு அப்புறம். ஆனா வாழ்க்கையில வந்து ஒரு காலத்துல பாட்டு எப்படி தெரியுமா இருந்தது? இந்திரம் வந்தது சந்திரம் வந்தது இந்த சினிமா தான், நம்ம எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான், இந்திரம் வந்தது சந்திரம் வந்தது இந்த சினிமா தான், நம்ம எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான், கலை வளர்ந்தது இங்கேதான், காதல் சொன்னது இங்கேதான், ஆட்சி வளர்த்தது ஆட்சி கொடுத்தது இந்த சினிமாதான். அட அமெரிக்காவில் ஆட்சி அமைச்சது இந்த சினிமாதான். ஏய் இந்திரா வந்தது சந்திரா வந்தது இந்த சினிமாதான். நம்ம எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமாதான். கைலாசநாதனே முருகனே கண்ணனே பார்க்காத முடியுமா கூறு? ஐம்பத்தஞ்சு காசு நீயும் கொடுத்துட்டா திரையில காட்டுறோம் பாரு. காத்தவரானே மதுரை வீரே திரையில தானே தெரிஞ்சிருக்கு. காந்திய கூட இன்னைக்கு தேசம் திரையில தானே புரிஞ்சிருக்கு. பகலெல்லாம் உழைச்சிங்க இரவெல்லாம் சிரிச்சீங்க கொண்டக வந்தக பிறகு நாட்டில் புத்தம் குறைஞ்சிருக்கு. ஏ தந்தன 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 தந்தனா. ஏ தந்தன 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 தந்தனா. ஏ இந்திரா வந்தது சந்திரா வந்தது இந்த சினிமாதான். நம்ம எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமாதான். கலை வளர்ந்தது இங்கேதான், காதல் சொன்னது இங்கேதான், கட்சி வளர்த்தது ஆட்சி கொடுத்தது இந்த சினிமாதான். அட அமெரிக்காவில் ஆட்சி அமைச்சது இந்த சினிமாதான். ஏ இந்திரா வந்தது சந்திரா வந்தது இந்த சினிமாதான். நம்ம எம்ஜிஆர் வந்தது என்டிஆர் வந்தது இந்த சினிமாதான். பாட்டு நல்லா இருந்தா நல்லா இருந்தா நீ கைதட்டினா தான் தெரியும். ஒரு காலத்துல பாட்டு அப்படி இருந்ததுன்னா உண்மையா சொல்றேங்க, வாழ்க்கையில வந்து இவ்வளவு பெண்கள் இருக்காங்க, நான் ஒரு உண்மையை சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கீங்களே, நான் சொல்றது கரெக்டா இருந்தா மட்டும் கை தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும், கரெக்டா இல்லையா? எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளவு மோசமா சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்கா தங்கம், சூப்பரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். யார் அப்பா? அதே வீட்டுல ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்க அக்கா தான்டா சனியனை, போற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுமா, நான் வெளியே போய் சாப்பிட்டு வரேம்மா. நான் பசங்கள்ட்ட சொல்றேன், எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். கரெக்டா கை தட்டுறா தம்பி. எல்லா பசங்களும் அம்மாவை தான் பிடிக்கும். அதான் பதினாறு வயசு ஆகட்டும் நேரம் வருவான், இவர் எப்படி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, மகாலட்சுமி மாதிரி இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸ்? அதுவும் பதினாறு வயசு ஆகட்டும் உங்க வீட்டுக்காரர் சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்ல கிராஸ் பண்றாரு, உனக்காக தான் பாக்குறேன். பதினெட்டு வயசு ஆகட்டும் நேரம் வருவான், அம்மா இங்க பாரு உங்க வீட்டுக்காரர் சரியில்லை, அப்புறம் அவ்வளவுதான். உண்மைதானே? அதுவும் அப்பா ஒரு வெளியூர் போனார்னா பொண்ணை விசாரிப்பாரு. எப்படி தெரியுமா விசாரிப்பாரு? போன் பண்ணி, என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வைரம் வந்துருச்சான்னு கேட்பாரு. பையனை கேட்பாரு, துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனா அவங்க வீட்டுக்கு அம்மா, அவன் அந்த அம்மா சமாளிக்கும். எப்படி தெரியுமா சொல்லுவான், இந்த பக்கத்துல தான் போயிருக்கான், ஆனா பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன் வரல, ஏன்னா போட்டு கொடுக்கறதான் வேலை. அது ரெண்டையும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான். நல்லா கைத்தரலாம் அம்மாவுக்காக.
உலகத்திலேயே அதுக்கு என்ன ஒரு டயலாக் வச்சிருக்கோம். நீங்க ஏங்க போய் அவன்கிட்ட சத்தம் போடுறீங்க? அதான் அவனுக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, ஜோசியக்காரர் சொல்லியிருக்காருல, ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வந்துருவான். எங்கன வர்றது டாப்ல? அதனாலதான் கண்ணதாசன் சொன்னார், யார் தெரியுமா அம்மா, உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளிக்கிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறர்க்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை, அதை ஒப்புக்கொள்வதை நேர்மை.
ஐயா கொஞ்சம் பாடல் வரியெல்லாம் கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க. ஐயா நடுங்கிட்டே இருக்காரு. ஏற்கனவே அவர் நான் குந்திராப்புல கூட்டு வந்து உட்காரு. சிம்பிளா பேசுங்க, ஒன்றும் பதட்டம் இல்லை. இவர் நோய் எட்டி நாய் எட்டி அப்படின்னு என்னங்க ஐயா இது என்ன? அதனால கொஞ்சம் மைல்டா போங்க. அவர் பயந்து அதை ஏமாத்தி கூட்டு வந்திருக்கேன்.
ஐயாவுக்குள்ள ஒரு ரசிகர் கூட்டம் உலகத்திலேயே உண்மையா சொல்றேன், இயல்பு மாறாம தனக்கு ஒரு விஷயத்தை பண்ணி ரசிக்க வைக்கிறேன்னா அது ராமர் அண்ணனுக்கு நிகர் ராமர் அண்ணன் தான் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தார். ஒரே வார்த்தை நான் பண்ணி கொடுத்துறாங்க, பண்ணி தர்ற ஆள் தாங்க நானு. ஆனா உண்மையாவே
ஆனா சில நேரம் பண்ணி தரல முயலாவது கொடுப்பாரு.
இல்ல பண்ணி குட்டிலே வந்து கொடுத்தாரு. ஆனா அண்ணன் நடிச்ச படம் அதுக்காக சொன்னேன். நான் உண்மையாவே நல்லா ரசிக்கிறீங்க, அது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கெல்லாம் என் பொண்டாட்டி சார் போன வாரம் ஒரு நாய் வாங்கணும்னு கூப்பிட்டா சார்.
எதுக்கு?
ஆன்லைன்ல. எதுக்கு எதுக்கு நாய் தான் நானும் கேட்டேன். அது பழைய ஜோக்காரமேன்னு விட்டேன்.
ஆனா அதான் எடுக்கும்.
அதான் ஆன்லைன்ல வாங்கலாம்னு கூட்டு போனான். கூட்டு போய் திருவான்மியூர், எங்க வீடு ஆவடியில இருக்குமா மெட்ராஸ்ல, திருவான்மியூர்ல இருக்கு அந்த நாய் விற்கிற இடம். அதுவும் ஆன்லைன்ல போட்டிருக்கான் அந்த நாய். போய் வாங்கலான்னு என்னை கூட்டு போனா கார் எடுத்துக்கிட்டு இதுல போறோம். போய் பார்த்தா அந்த நாய் நல்லா இருந்தது. இந்த வயிற்றுல மட்டும் கொஞ்சோண்டு கருப்பா இருந்ததுங்க. வேணான்ட்டான். ஏன்ட்டு வேணாங்கிறேன், வீட்டுக்குள்ளேயே ஏற்கனவே ஒரு கருப்பு நாய் இருக்கு, இந்த நாய் ஆகி பண்ண ரெண்டு நாய் ஆயிரம்ன்றாங்க. உண்மையா சொல்றேங்க, உண்மையா சொல்றேங்க, இவ்வளவு உண்மையா சொல்றேன். எங்க தாய்மார்கள், எங்க என்ன பெத்த அக்கா இப்படிலாம் உட்காந்துருக்கீங்க. நான் கேட்கிறேன், சமைச்சு ஒரு காலத்துல தட்டுல போட்டாங்கல்ல, இப்ப எல்லாம் நெட்ல தான் போடுது. உண்மைதாங்க. என் பொண்டாட்டி ரசம் வச்சு Facebookல போட்டான், ஐயாயிரம் பேர் லைக் போட்டிருக்காங்க சார். நான் லைக் போடல. ஏன்டா வந்து கேட்டான், ஐயாயிரம் பேர் லைக் போட்டிருக்காங்க, நீங்க ஏன் போடலன்னா? நான் சொன்னேன், அவன்லாம் ரசத்தை பார்த்த வண்டி, நான் தான் சாப்பிட்டவன். மூணு நாள் பிச்சுட்டு போனது எனக்கு தான் தெரியும். என்ன நல்லா இன்னைக்கு பிச்சுட்டு தான் போனேன்.
இல்ல ஐயா, நீங்க இவ்வளவு சொல்றீங்க. போன தீபாவளிக்கு ராமரையா வீட்டுக்கு போயிருந்து இவ்வளவு பெரிய கட்டுப்பட்டு உட்கார்ந்தார் தலையில.
அப்படியா?
என்னங்க பண்றேன், பொண்டாட்டி செஞ்ச அதிர்ஷ்டம் விழுந்துருச்சு தலைவரே. பாருங்க,
ஏன் ஏன்ட்ட ஒருத்தன் வந்தாங்க. உண்மையாவே எங்க பக்கத்து தெரு வேற, மூக்குல அவ்வளவு பெருசா வீங்கி இருக்கு. ஏன்னா மூக்கு இவ்வளவு பெருசா வீங்கி இருக்கேன்னு ஒரு பூ எடுத்து போட்டா என் பொண்டாட்டி, மூக்கு வீங்கி போயிடுச்சுன்னா. டே பூ எடுத்து போட்டா எப்படா வீங்குனா, பூ தொட்டியோட போட்டானா.
இதே- இதே மாதிரி சிவகாசியில் ஒருத்தர் மூக்கு ரொம்ப வீங்கிருச்சு.
பாத்தீங்களா?
என்னடா இவ்வளவு பெரிய மூக்கு நான் பார்த்தது இல்லையடா, நானும் மூணாறு வரைக்கும் போயிருக்கேன், இவ்வளவு பெரிய மூக்கை பார்த்தது இல்லையே, என்னடா இவ்வளவு பெருசா இருக்குன்ற. அவன் என்ன செஞ்சவன், பொடி போடுவோம்ல எடுத்து இப்படி எடுத்து மைல்டு எடுத்து அப்படி ஸ்டைலா போடுவாங்க சிலர்.
ஆமா ஆ.
அவ்வளவுதான். அவன் ரொம்ப பசுக்கு டைம் ஆச்சுன்னு டப்பா எடுத்து உரிருந்து அப்படின்னா டப்பா மூக்குக்குள்ள போயிடுச்சு.
ச்சே.
ம்.
அது அந்த மாதிரிலாம் அடி வாங்கி பொண்டாட்டில வாழ்றது உண்மையாவேங்க. மனைவியை வந்து அவ்வளோ ரசிக்கணும் இல்லையா? நான் உண்மையா சொல்றேன், இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எங்க மாமா எனக்கு பொண்ணு தரல சார்.
ச்சே.
அதுக்கப்புறம் தரல, அது வேற விஷயம். நிசாவுக்கு தெரியும். அக்டோபர் பத்து எனக்கு சிறப்பான நாள் தான், அதை வெளியே சொல்ல முடியாது. நான் இருபத்தெட்டு வந்து அஹ், வயசு பொண்ணு த- பொண்ணு தரல. அப்புறம் எங்க ஊர்ல நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன். எங்க ஊர்ல ஒரு சாமியார்ட்ட போய் கேட்டேன். அவர் சொன்னார், ஒன்றும் கவலைப்படாத தம்பி, முதல்ல சனீஸ்வரனுக்கு ஒரு ஆறு வாரம் நெய் விளக்கு போடு, உனக்கு மாமா பொண்ணு தருவாரு. ஆறு வாரம் நெய் விளக்கு போட்டேன்க்கா. சத்தியமா சொல்றேன், எங்க மாமா எனக்கு பொண்ணு கொடுத்தாரு, கல்யாணம் ஆயிடுச்சு. கை தட்ட மாட்டேங்கிறாங்க நீங்க.
ஏப்பா,
அந்த அக்கா கேக்குது, எடுபட்ட பையில உனக்கு கல்யாணம் ஆனா நான் ஏன்டா கை தட்டணும்? அந்த மாதிரி மானங்கட்ட கேள்வி கேட்காதக்கா. ஆனா உண்மையாவே சொல்றேன், மூணு மாசம் குழந்தை இல்லை. ஆ, என் பொண்டாட்டி தண்ணி எடுக்க போகும்போது, காய்கறி வாங்க போகும்போது, அதுக்குன்னே ஒரு மூணு நாலு கிளவியே தெரியுது எங்க ஊர்ல. ஒண்ணுமே இல்லையா, விசேஷமே இல்ல. அந்த பையன் ராத்தங்கிறானா இல்ல பட்டி பண்ண பட்டி பண்ண கிளம்பிடுறானா, என்ன பண்ண முடியும்? உடனே என்ன நான் என்ன பண்ணேன், அதே சாமியார்ட்ட போய் கேட்டேன், ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க சாமி. அவர் ஒண்ணுமே இல்லை, முதல்ல சனீஸ்வரனுக்கு போட்டியில இப்போ ஆஞ்சநேயருக்கு போட்டு பண்ணார். உண்மையா சொல்றேங்க, ஆறு வாரம் ச- ஆஞ்சநேயருக்கு போட்டேன், அப்படியே பழிச்சதுங்க வாழ்க்கையில. சனீஸ்வரனே பொண்டாட்டியை வந்துட்டு ஆஞ்சநேயரே புள்ளையா பிறந்துருச்சு. வாழ் மட்டும்தான் இல்லை. ஆனா உண்மையாவே அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? விளக்கு வச்ச நேரத்துல ஆரம்பிக்கும். விளக்கு வச்ச நேரத்துல மாமே வந்தான், மறைஞ்சு நின்னு பார்க்கையில தாகம் எல்லாம் நான் கொடுக்க அவன் முடிக்க ஒரு வாட காத்து சூழ்நிலை விளக்கு வச்ச நேரத்துல தந்தானா, மறைஞ்சு நின்னு பார்க்கையில தரணா. சரி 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 ஓகே ஓகே. அப்படி அப்படி பாடினா மகிழ்ச்சியா இருந்தோம். சரி விடுங்க. ஏன்னா ஏன்னா அவரும் ரொம்ப சிரமப்படுறாப்புல, திடீர்னு நான் பாடுவேன்னு அவர் நினைக்கல. அதாவது வந்து உண்மையா சொல்றாங்க, இவ்வளவு தீபாவளி பண்டிகைகள்லாம் வருது, எவ்வளவு நாள் பண்டிகைலாம் வருது. பெண்கள் என்ன யோசிப்பாங்க? ஒரு பண்டிகை தேதி வந்தா பெண்கள் என்ன யோசிப்பாங்க? எங்க நகை வாங்கலாம், எங்க தோடு வாங்கலாம், எங்க செருப்பு வாங்கலாம், நம்மால் எங்க கடை வாங்கலாம், எங்க வட்டிக்கு வாங்கலாம், எங்க வாங்கினா உதப்படலாம்.
நாங்க- நாங்களாம் செருப்பு வாங்கலாம் யோசிக்கவே மாட்டோம்.
ஆ.
கல்யாணம் பண்றதுக்கு போவோம், முடிஞ்சோடனே சந்தோஷமா வருவோம்.
பா, அது உண்மையாவே சொன்னது.
ம்.
அச்சய திருதைன்னு ஒன்று வருது, அதுதான் ஆம்பளைங்களுக்கு ஆப்பு வைக்கிற நாள்.
ம்.
உண்மையா சொன்னாங்க. அன்னைக்கு என் பொண்டாட்டியை ஜிஆர்டி தங்கமாளி கூட்டு போயிருக்கேன். அன்னைக்கு சொல்றா, என் மொத பொண்ணுக்கு மூணு பவுன் எடுக்கலான் இருக்கேன், எனக்கு ரெண்டு பவுன் எடுக்கலான் இருக்கேன், நீங்க என்ன எடுக்கலான் இருக்கீங்க? நான் தெருவில் பிச்சை எடுக்கலான் இருக்கேன். இருக்கிற காசெல்லாம் அவளே எடுத்துட்டான்னா உண்மையா நம்ம என்னங்க பண்ண முடியும்? இன்னைக்கு ஒன்னே ஒன்று சொல்றேங்க, திரைப்படத்துல அவ்வளவு பாட்டு போடுறான் சார், மோசமான பாட்டு போடுறான். சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா, ஆசை தீர என்ன கொஞ்சம் சாப்பிட வாடா. நீ என்ன பிரியாணி போட்டலாமா சாப்பிட்டு ஜன்ன வெளியா போடுறதுக்கு?
ம்.
அதை விட மோசமான பாட்டெல்லாம் இன்னைக்கு போடுறான் சார். ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழத்துல ஒரே ஒரு மாங்கலை, ஒரே ஒரு மாங்கலையில ஒரே ஒரு மாங்காய் பழம் எனக்கு.
அவ்வளவுதான்.
சொல்ல மாட்டேன். எவ்வளவு மோசமான பாட்டெல்லாம் போடுறாங்க. இதை இதை கேட்கறதுக்கு ஒரு குரூப் இருக்கு இல்லையா? ஆனா என்ன பாடுறானே தெரியலங்க. அதுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு ரெண்டு பேர் வரலாமா? மூணு பேர் வந்திருக்கீங்க.
ஆமா, மூணு பேரா ஆறு பேர் நல்லா எண்ணி பாருங்க. நீங்க வாட்டுக்கு எண்ணிக்கையில கோட்டை விடுறீங்க.
நடுவுல வந்து அவங்க அவங்க சகோதரி
இப்ப இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக மேடை ஒரு பக்கம் இறங்கிட்டே போகும். ராமரையா மாடிக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருப்பார். மேடை சரிஞ்சு நீங்க முன்னுக்கு இருக்கீங்க ஒரு அஞ்சு பேர், நீங்க தான் எங்களை தூக்கிற ஓடி ஆறுவீங்க. ம்.
பாட்டு அவ்வளவு மோசமா போடுறானுங்க. உண்மையா சொல்லுங்க, ஒரு காலத்துல நான் பாட்டு அவ்வளவு கண்ணியமா போட்டாங்க. உண்மையா சொல்றேன், இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல, ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இன்னைக்கு கணவன் மனைவியோட உறவுகளை சொல்ற மாதிரி ஒரு பாட்டு போடுறானா? ஒரு காலத்துல போட்டான், ஒரு காலத்துல போட்டான்.
ம்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வையெல்லாம், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் இன்ப வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம், ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் ஆடலாம்.
பா.
ஒரு காலத்துல வந்து அப்படியெல்லாம் பாட்டு போட்டாங்க. இன்னைக்கு அப்படி பாட்டு இல்லை. செல்போன் வந்து நீ நாட்டை கெடுக்குது, டிவி நாட்டை கெடுக்குது. உண்மையாவே சொல்றேங்க, டிவி இந்த பாக்கியலட்சுமின்னு ஒரு தொடர் வருது, அதை பாக்குறவங்க மட்டும் கை தட்டுங்க பாப்போம், கை தட்டுங்க.
பரவாயில்லையே, நல்ல இதா இருக்கீங்களே. யாரும் சீரியல்
பாக்கியலட்சுமின்னு ஒரு சீரியல் வருதுல, அதுல அந்த எழில்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அவன் போய் முந்தா நாள் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த இயக்குனர்கிட்ட கேட்டிருக்கான், எங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி, எங்க அண்ணனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, என்ன எனக்கு ரெண்டு பொண்டாட்டி. அப்பதான் அந்த டைரக்டர் சொல்லிருக்காரு, அது கதையில ட்விஸ்ட் இருக்குடா, உங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி தான், என்ன உன் அண்ணனுக்கு ரெண்டு பொண்டாட்டி தான், ஆனா உனக்கு உன் பொண்டாட்டிக்கு ரெண்டு புருஷன்.
இப்போ இப்போ அந்த புருஷன் இப்ப தேடிட்டு வரான். இப்ப குடும்பத்துல
அப்படி அப்படி யாரும் சீரியல் பார்க்கலன்னா கடைசியா தென்றல் என்னை தொடும் கடைசி எபிசோடு பாருங்க, அதுல நான் நடிச்சிருக்கேன். இல்ல நடிக்க போறேன். ஆமா ஆமா.
அதாவது உண்மை, நானே ஒரு சீரியல் நடிக்கிறேன், கனா காணும் காலங்கள்னு பூச்சி வாத்தியாரா. அதான் பசங்க பார்த்திருக்காங்க. என்ன உண்மையாவே சொல்ல போனா இப்ப சீரியல் நடிக்கிறதுல, ஆனா சீரியல் எவ்வளவு கேவலமா இருக்கா சார்.
ஐயா, அது பூச்சி மாட்டா வாத்தியார் நீங்க தானா? அதை பார்த்து அங்க எங்க ஊர்ல பூச்சி மருந்து குடிச்சிட்டு போயிட்டான்.
பூச்சி மருந்து குடிச்சிட்டானா? அதாவது வாழ்க்கையில வந்து இப்ப சார் உண்மையை சொல்றேன், பெண்கள் அவ்வளவு மோசமா சீரியல் பாக்குறாங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா குடும்பத்தையும் கெடுக்கிற மாதிரி தான் சார் சீரியல் எடுக்கிறான். ஒரு குடும்பம், அது உண்மையை சொல்றேன், நாடார் குலத்துல எது சிறப்பு தெரியுமா? ஆணுக்கு நிகராக பெண்ணும் ஒரு கடையில பத்து மணி நேரத்துக்கு மேல உழைக்கிற ஒரே இனம் நாடார் இனம். ஆண்கள் என்ன பெண்கள் நிப்பாங்க, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க நான் பாத்துக்கிறேன். உண்மையா சொல்ல போனா அந்த கடையே அதை நம்பி தான் இருக்கு. என்ன அவர் அவர் போயிட்டா கூட நின்னு அப்படி பாத்துக்கிற அந்த கடை இல்லைங்களா, அது ஒரு ஸ்ட்ராங். உண்மையா சொல்றேன், காமராஜர் இன்னைக்கும் உண்மையா சொல்றேன், இந்த உலகத்தில் காமராஜரை இன்னும் நாம் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் தெரியுங்களா? ஒரே காரணம் தான். ஏன் கல்யாணம் பண்ணாம கடைசி வரைக்கும் நாட்டுக்காகவே உழைச்சார். கல்யாணம் பண்ணியிருந்தா ஒன்றும் எங்கேயும் போயிருக்க முடியாது. அவர் வந்து எங்கேயாவது போயிருந்தாருன்னா கிளம்புனோடனே அந்த அம்மா சொல்லும், இந்த கரண்ட் பில்லு கட்டு, இந்த அந்த வாழ வீட்டு வாடகை கட்டுனா எங்க போய் கட்டுறது? ஒரே ஒன்று சொல்றேன், உலகத்துல ரெண்டு தலைவர்கள் நாம் மறக்க முடியாது. ஏன்னா எத்தனை தலைவர்கள் வந்தாலும், எத்தனை குடியரசுத் தலைவர் வந்தாலும் மக்கள் மனதில் குடியேறிய ஒரே தலைவர் டாக்டர் அப்துல் கலாம்ங்கிற மாபெரும் மனிதர். உண்மைங்க, ரெண்டு பேருக்குமே என்ன சிறப்பு தெரியுமா? கடைசியா சட்டக்கல்லூரி மாணவரை சந்திச்சுட்டு காமராஜர் வந்து படுத்தார். வைரவா விளக்கை அணை அப்படி வந்து படுத்தாரு. அந்த அணையா விளக்கு அணைஞ்சு போச்சு. மாணவர்களிடம் பேசிக் கொண்டிருக்க போதே உயிரை விட்டாரே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். மாணவர்களை சந்தித்த போது மரித்த ரெண்டு தலைவர்கள் உலகத்தில் ஒன்றென்றால் மனிதநேயமிக்க தலைவர்கள் அந்த ரெண்டு பேரும் தான். இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. அப்ப அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த மண்ணில் இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது எல்லாம் சார் உண்மையா சொல்றேன், எடுத்த உடனே இப்ப என் பொண்டாட்டிலாம் கூப்பிட்டு அன்னைக்கு ஜவுளி கடைக்கு போனேன். ஜவுளி கடைக்கு போனாங்க, என்னங்க எடுக்கலாம், இந்த தீபாவளிக்கு எடுக்கிறாங்க ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சேலை, பச்சை கலர் சேலை. இன்னொரு சிகப்பு கலர் சேலை பார்க்கற பன்னெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா போட்டிருக்கு. என்கிட்ட கேட்கிறா, சிகப்பு கலர் பிடிக்குமா பச்சை கலர் பிடிக்குமா? நான் என்னத்தை பார்ப்பேன், எது விலை கூரை குறைவா இருக்கு அதானே பார்ப்பேன். நான் அந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறு பார்த்துட்டு இந்த இந்த பச்சை கலர் தாண்டி உனக்கு நல்லா இருக்குன்னு, அதுதான் ஒன்பதாயிரத்தி ஐநூறு. என்ன அதுக்கு அவ சொல்றா, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு எனக்கு அது பிடிச்சிருக்கு, ரெண்டையும் பேக் பண்ணுங்க.
ரெண்டையும் பேக் பண்றதுக்கு என்னை எதுக்கு கூட்டு போகணும்? அது கூட பரவாயில்லைங்க. அன்னைக்கு வீட்டு வாசல்ல சோகமா உட்காந்துருக்கேன். என் ஃப்ரெண்டு வந்தான். வந்து என்ன மாப்பிள சோகமா இருக்க அப்படின்னா, இல்லடா கடைக்கு போனேன், இந்த மாதிரி பொண்டாட்டியை கூட்டு போனா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்துட்டா, ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்துட்டாடா, நிறைய செலவாயிடுச்சு, அதான் வருத்தமா இருக்கேன்னு. ஒரு நல்ல நாள் பெருநாள் அன்னைக்கு எடுத்தா அதுக்காக வருத்தப்படுவியா அப்படின்னா, நான் சொன்னேன் அதுக்காக வருத்தப்படல, இந்த ரெண்டு சேலையும் எடுத்துட்டு ஓம் பொண்டாட்டி காட்ட போயிருக்கான். இப்ப அவன் ஓடுறான், ஐயோ இப்ப நாட்டுல காட்ட, இப்ப நமக்கு வந்தா மட்டும் ரத்தம், அவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நல்லா நினைச்சு பாருங்க.
அக்கா உங்களுக்கு வந்து நூத்தி முப்பது வயசுக்கா. அக்கா எந்திரிச்சுக்கா, தயவு செஞ்சு எந்திரிச்சுக்கா. அக்கா வயலட்டை தூக்கி விடுங்க, வயலட்டை தூக்கி விடுங்க. நான் சொல்றேன், நீங்க தூக்கி விடுங்க. அவ்வளோ அழகா அண்ணன் ஜோக்கு அழகா சிரிக்கிறான். அவங்க மட்டும்தான் தமிழ் மீடியம், நீங்க பூரா இங்கிலீஷ் மீடியமா? நீங்கள் அப்பப்ப சிரிச்சு வச்சா தான் பேசுறவருக்கு உற்சாகமா இருக்கும்.
உண்மையாவே வாழ்க்கையில வந்துங்க எவ்வளவு சிரமப்படுறோங்க. ஒரு ஒரு குடும்பத்தை கட்டமைக்கிறது எவ்வளவு கஷ்டம் சார். உண்மையா சொல்றேன் சார், ஒரு காலத்துல நான் போன் வாசல்ல இருக்கேன் சார், வெளியில இருந்து யாராவது போன் அடிச்சா ஓடி வந்து எடுப்பாங்க, உண்மை தானேங்க. இப்போ போன் காணாம போச்சு, எங்கேயா வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு போன்ல இருந்து இன்னொரு போனுக்கு ரிங் விடுறாங்க. அப்பாவுக்கு ஒரு போனு, அம்மாவுக்கு ஒரு போனு, என்ன இவன் ஒரு பக்கம் டச்சு, அவ ஒரு பக்கம் டச்சு, கடைசி வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்கு நோ டச். வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு?
ஐயா ஐயா ஒரு சில ஜோக்கை விட்டு வைங்க. அவர் அந்த ஜோக்கை அவர் சொல்லணுன்றதாராம். நான் டச்சுன்னு வச்சிருந்தேங்க, டப்புன்னு சொல்லிவிட்டாருங்க.
ஐயோ எனக்கு தெரியாது உண்மையாவே.
ஐயா இப்ப தானே இன்னும் ஆறு பேர் பேச வேண்டியிருக்கு. அப்படியே ஆறாவது பேசும்போது பின்னாடி ஒரு ஆள் கீத்து கொட்டையை பிச்சுக்கிட்டு வெளியே போவார். எனக்கு பேமெண்டே வேணாம் சார், ஊருக்கு போய்க்கிறேன்.
அதாவது வாழ்க்கையில வந்து மனைவி கணவன் குடும்பங்கிற வாழ்றதுங்கிறது எவ்வளவு சிரமமா இருக்கு. அதுவும் இந்த செல்போன் காலத்துல சார், எல்லாம் செல்போன் நான் மாறிவிட நாரணி.
இந்த பாட்டு நீங்க வைக்கல? பாடுங்க பாடுங்க.
செல்போன் நான் மாறிவிட நான் ரெடி, என்னை எப்படியும் பேசலாம் நீங்க ரெடியா? குட் நைட்டா மாறிவிட நான் ரெடி, என்ன ராவணா கொளுத்தலாம் நீங்க ரெடியா? நான் ரெடி, ஏ ஏ நீங்க ரெடியா? ஏ ஏ நான் ரெடி, ஏ ஏ நீங்க ரெடியா? நான் ரெடி, ஏ ஏ நீங்க ரெடியா? நான் ரெடி, ஏ ஏ நீங்க ரெடியா? எங்க நட்புக்காக ஒரு கைத்தட்டல். நம்ம நண்பர்களா இருக்காங்க பாருங்க சார். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை நண்பர் வேணாலும் இருக்கலாம் சார். கல்யாணத்துக்கு பிறகு நண்பர்கிட்ட பேச, நண்பனுக்கு கோயில கண்டு அவன் போக மாட்டான் உன்னை தான் விட்டு, சிறுவாருக்கும் ஃப்ரெண்டோட பேச்சு, ஏ நட்பு தாண்டா என்னோட மூச்சு. மாமச்சமெல்லாம் கோழி ராஜ கோழி, நீ மட்டும் இருந்தா என்ன நட்பனை எண்ணி பா- ஏ போக மாட்டான் உன்னை தான் விட்டு. சிலுவாருக்கும் ஃப்ரெண்டோட பேச்சு, ஏ நட்பு தாண்டா என்னோட மூச்சு.
சூப்பர்.
அதனால உண்மையாகவே ஒரே ஒரு விஷயம்தான், வாழ்க்கையில் வந்து எனக்கு இருக்கிற ஒரு பெருமையை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். எங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகி எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷமாக மாமியா மருமக சண்டையே வராத ஒரு வீடு என் வீடு தான். கைத்தட்ட மாட்டேங்கிறா நீங்கள். கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுது, பதிமூணு வருஷமாக மாமியா மருமக சண்டை இல்லை. ஏன்னா எங்கள் அம்மா செத்து பதிமூணு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி கடப்பாரை எடுத்து குத்திட்டு இருந்த ரெண்டும். உண்மையாக சொல்கிறேன், ஒரு பயலுக்கு கல்யாணம் பண்ணும்போது பாத்தியா, ஒரு பயலுக்கு கல்யாணம் பண்ணும்போது மாமியா மருமகளுக்கெல்லாம் வந்து உண்மையாகவே சொல்லுங்க, பையனுக்கும் பொண்ணுக்கும் ஜாதகம் பார்க்கறத விட மாமியாருக்கும் மருமகளுக்கும் பாருங்க. ஒத்து வந்தால் கல்யாணம் பண்ணுவீங்க, இல்லைன்னா அவன் அம்போன்னு கொடுங்க. நான் கூட ஒரு பையன்கிட்ட கேட்டேன், உன் கல்யாணம் உன் வீட்டில் சண்டை வந்தால் நீ அம்மா பக்கமா பொண்டாட்டி பக்கமான்னு. அவன் சொன்னா நான் பீரோவுக்கு பின்பக்கம், அதுக்கு தான் பீரோ கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் நல்லா பாருங்க.
ஆனா சித்ராவுக்குலாம் பீரோ கொடுக்கலங்கய்யா, பொண்ணுக்கு பீரோ கொடுப்பாங்க. பொண்ணவே பீரோ மாதிரி கொடுத்தாங்க. அவர் பின்னாடி தான் வந்து ஒளிஞ்சுக்கிடுவார். அவர் மட்டும் இல்ல, குடும்பமே பதினேழு பேர் ஒளிஞ்சுக்கிடுவாங்க. ரேஷன் கடைக்காரர் திரும்பி போயிடுவார்.
ஆனா ரேஷன் கடைக்காரியா வீட்டுக்கு வர்றாரு.
அது சும்மா ஒரு இதுல போட்டேன், வேற வழி கிடைக்காம. நீ எல்லாத்தையும் வாட்சி பண்ணி நான் கண்டேன்.
அதான் உண்மையாவே அதான் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. செல்போன் இருக்குது, உண்மையாகவே அன்றைக்கி வரமா இருக்கா அப்படின்னு கேட்டால் அது சாவமாக தான் இருக்குது. பல பேர் போனை வச்சுக்கிட்டு வேகமாக இந்தா வந்துட்டேன் இந்தா வந்துட்டேன் இந்தா வந்துட்டேன் லாரியில் போய் கொடுத்துறான். உண்மையாக சொல்கிறேங்க, இன்னைக்கு வேகமாக போனது பல்சரா எமேகாவான்னு கேட்டால் ஜெயிச்சது என்னமோ ஆம்புலன்ஸ் தான் என்று இன்னைக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், வாழ்க்கையில் நிறைய விபத்துகள் நடக்கிறதுனா அதுக்கு காரணம் செல்போனாக தான் இருக்குது. உண்மையாக சொல்லப்போனால் ஒருத்தன் அடிபட்டானா அன்னைக்கெல்லாம் நாலு பேர் துடிச்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. இப்போ செல்ஃபி எடுத்து இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் போடுறான், இன்ஸ்டாவில் போடுறான். நாடு அப்படி மோசமாக போயிடுச்சுன்னு சொல்லி காலம் கலிகாலமாகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா, ஆம்பளைக்கே தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சேர்ந்து இங்கே குடும்பம் நடத்துது, தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்க தப்பு கிப்பு செஞ்சாலும் நியாயம், பொய் சத்தியம் செய்யும் இந்த பூமி எப்படி ஒழியும், அதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறைகிறது, அதை கேட்க வந்த சாமி கூட கரைகிறது. மகா கணபதி மகா கணபதி.
என்ன அழகா இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய முத்து அண்ணன் அவர்களுக்கு நன்றியை சொல்லி மூணு பேர் வந்து உட்காந்துருக்காங்க. அருமையான பேச்சாளர்லாம் இருக்காங்க. உண்மையாகவே நிஷாலாம் ரொம்ப அருமையாக பேசுவாப்புல. என்ன காரணம்னா அவங்க வீட்டுக்காரரை திட்டுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அவரை வச்சுக்கிட்டே திட்ட வேண்டிய ஒரு கொடுமை. என்ன உலகத்தை அதை கல்யாண நாளில் திட்டுறது, உலகத்தில் இப்படி திட்டி திட்டி சம்பாதிக்கிறது வாழ்க்கையில் நல்ல விஷயம் இல்லை. வீட்டுக்காரரை திட்டாமல் இனிமேல் நீ சம்பாதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அற்புதமாக ரசித்த உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி, உண்மையாகவே ஒரு அருமைக்குரிய சகோதரி, உலகத்தில் எத்தனையோ பேரை நம்ம பார்த்திருந்தாலும் நம்மள சரிபாதியாக இருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரி நிஷா அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நீங்கள் ஒரு திருமண நல்வாழ்த்துக்களை சொல்லணும்னு கேட்டு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம், அற்புதம்.